Sri Om Sri Om Sri Om Sri Om.
Sriom. இன்றைய கேள்வி, மதச்சார்பின்மை சாத்தியமா? மிக அற்புதமான கேள்வி. மதச்சார்பின்மை என்பது சாத்தியம் அற்றது. என்ன அப்படி சொல்லிவிட்டேன் என்று பார்க்காதீர்கள். நிச்சயமாக சாத்தியமற்றது. ஏனென்றால் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் ஏதோ ஒரு மதத்தை அவர்கள் சார்ந்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். உடனே நீங்கள் நினைக்கலாம், கடவுள் மறுப்பு இயக்கம், கடவுளை மறுப்பவர்கள், அந்த குழுவினரை நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று. ஏதோ ஒரு நம்பிக்கை என்பது இருக்கிறது அல்லவா? ஏனென்றால் மதம் என்பதே நம்பிக்கை சார்ந்தது தானே. அப்படி என்றால் அவர்களும் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆதலால் இங்கே மதச்சார்பின்மை என்பது சாத்தியமற்றது. ஏனென்றால் மதம் ஆகியப்பட்டது ஒவ்வொரு மனிதனின் மனதிலும் ஊறிவிட்டது. ஏதோ ஒரு மதத்தை அவன் மனதில் பதிய வைத்திருக்கின்றான். இந்த மத சார்பின்மை சாத்தியம் ஆகாததற்கு காரணம் மதங்களில் இருக்கக்கூடிய பிரிவுகள். ஒவ்வொரு மதத்திலுமே பிரிவுகள் இருக்கின்றது. ஒரு பிரிவினர் மற்றொரு பிரிவினரை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், ஒரு மதத்தினர் மற்றவரை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்னும் போது அங்கே பாகுபாடுகள் தோன்றுகின்றன. இந்த மனித மனம் தான் தான் உயர்ந்தவன் என்கின்ற அந்த எண்ணத்தை என்று விட்டொழிப்பான்? நிச்சயமாக விட்டொழிப்பதில்லை. அதுதான் ஞானத்தின் பாதை. அது அவ்வளவு சீக்கிரமாக யாருக்கும் சாத்தியமாவதில்லை. அதே அதனால்தான் ஏதோ ஒன்றை அவன் பிடித்துக் கொண்டிருக்கின்றான், சார்ந்திருக்கின்றான். சார்ந்திருப்பது மனிதனின் இயல்பு, அதுதான் முக்கியமானது. ஆதலால் இங்கேயும் மதத்தை சார்ந்துதான் இருக்கின்றான். மத சார்பின்மை என்பது சாத்தியமற்றதுதான். ஏனென்றால் நான் என்கின்ற எண்ணம். இங்கே என் தாய் எனக்கு உயர்ந்தவள், சரி, என் தாய் உயர்ந்தவள் என்பதினால் மற்ற தாய்கள் தவறானவர்களா? இல்லையே. அவரவர்களுக்கு அவரவர் தாய் உயர்ந்தவள் தான், நிச்சயமாக உயர்ந்தவள் தான்.
இங்கே மதச்சார்பின்மை என்று கூறிக்கொண்டு சில அரசியல்வாதிகளும் மக்களை தவறாக வழிநடத்துகின்றார்கள். எந்த மதத்தையும் சாராதவன் என்று சொல்கின்றவன் ஏதோ ஒரு மதத்தை தவறு கூறுகின்றான். அது எந்த மதமாகவும் இருக்கட்டும். எப்பொழுது இன்னொரு மதத்தை நான் தவறு சொல்கின்றேனோ, இன்னொரு மதத்தை தவறு கூறிவிட்டு மற்றொரு மதத்தினரும் கூட நான் நடக்கின்றேனோ, பழகுகின்றேனோ, அப்பொழுது நான் மதச்சார்பின்மை அற்றவன் என்று தனி மனிதனோ தனி குழுக்களோ தனி அரசியல் அமைப்புகளோ கூற முடியாது. மத சார்பின்மை நிச்சயமாக சாத்தியமற்றது. ஆனால் ஒரு விஷயம் சாத்தியமானது, மத நல்லிணக்கம். என் தாய் உயர்ந்தவள், உன் தாயும் உயர்ந்தவள். என் மதம் உயர்ந்தது, உன் மதமும் உயர்ந்தது. என்னிலும் குறைகள் இருக்கிறது, உன்னிலும் குறைகள் இருக்கிறது. என்னிலும் நிறைவுகள் இருக்கிறது, உன்னிலும் நிறைவுகள் இருக்கிறது. எனக்கு என் மதத்தின் மீது நம்பிக்கை, உனக்கு உன் மதத்தின் மீது நம்பிக்கை. என் மதத்தை நான் மதிக்கின்றேன், உன் மதத்தையும் நான் மதிக்கின்றேன். அவரவர் நம்பிக்கை அவரவர்களுக்கு. இந்த நம்பிக்கைத்தான் சரியானது என்று யாராலும் நிச்சயமாக அறுதியிட்டு கூற முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி குணாதிசயங்கள் உண்டு, தனித்தனி எண்ணங்கள் உண்டு. அவரவர் எண்ணங்களுக்கேற்ப, அவரவர் குணங்களுக்கேற்ப அவரவர் அந்தந்த நம்பிக்கை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இதிலே தவறு என்ன இருக்கின்றது? ஆயிரம் ஆயிரம் பிரிவுகளை கொண்டதுதான் இந்து மதமும். அனைத்து அனைத்து கடவுளையும் வணங்கி விட்டு போ, வேண்டாம் யாரையும் வணங்காதே, எனக்கு பிடித்த இறைவனை நான் வணங்குகின்றேன், உனக்கு பிடித்த இறைவனை நீ வணங்கிக்கொள் என்று சொல். நாம் ஏன் மற்றவரை தவறு என்று கூற வேண்டும்? என்று தவறு என்று கூறுகின்றோமோ அப்பொழுது அங்கே பிரச்சனைகள் வெடிக்கின்றது. அதனால் ஒவ்வொரு மனிதனும் மதச்சார்பின்மை என்பது சாத்தியமற்றதாகவே தன் வாழ்க்கையில் வைத்திருக்கின்றான். மத நல்லிணக்கம் நல்லிணக்கம் மட்டுமே சாத்தியமானதுதான். நீங்கள் நினைக்கலாம் சாத்தியமற்றது என்று, நிச்சயமாக சாத்தியமானதுதான். என்னை போல் சக மனிதனை நினைக்கக்கூடிய எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வர வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு மதங்களும் போதிக்கின்றது. சக மனிதனிடம் அன்பு பாராட்டு என்றுதான் ஒவ்வொரு மதங்களும் போதிக்கின்றது. அதை விட்டுவிட்டு போதித்த நல் விஷயத்தை விட்டுவிட்டு என் மதம்தான் உயர்ந்தது என்று பிடித்து கொண்டு நாம் வினை ஆற்றினால் அங்கே மத நல்லிணக்கத்துக்கே வழி இல்லாமல் போய்விடும். எனவே மத சார்பின்மை சாத்தியமற்றது. நிச்சயமாக மத நல்லிணக்கம் சாத்தியமானது. நாம் மத நல்லிணக்கத்தை நோக்கி சென்று மனிதனமாவோம். மனிதனாக ஆனால்தான் அங்கே உலகம் அமைதியுடன் இருக்கும். நாம் இப்பொழுது மனிதர்கள் அல்ல, ஆனால் மனிதனாக முயற்சிப்போம். ஸ்ரீஓம்.
Sriom.